நல்லா கேட்டுக்கோங்க. 2025 சூரசம்ஹாரம் வரைக்கும் சண்முகப் பெருமான் இந்த உத்தரவை பின்பற்றவங்களுக்கு லேசா மழை வர்ற மாதிரி இருக்கும், லேசாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும், லேசாக கதகதங்கிற மாதிரி இருக்கும், லேசாக குளிர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்த நிலைகள் வரும். எது வந்தாலும் அவருடைய அருள் பாக்கியம் என்பது உங்களுக்கு நீங்களே உணரக்கூடிய ஒரு வருடத்துக்குண்டான வாய்ப்பை தருகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. ஒரு வயதான காலத்தில் நிலைப்பாட்டினுடைய தன்மை, அதை எப்படி சீர்படுத்துவது, சீராக இருப்பது.
வயது முதல் வயதாவது வரை, பருவம் முதல் பருவாவது முதல், இவைகளெல்லாம் ஒரு கூண்டுக்குள் அடைத்து அந்த கூண்டுக்குள் இருக்கின்ற கம்பியினுடைய பின்னல்களை என்ன சொல்லுகிறார் முருகப்பெருமான். 1 2 3 4 5 6 7 8 9 10, குறுக்கே 9, நீளமாக 9, 4 வழிகளில் 9, ஒரே ஒரு கதவு, ஒரு பூட்டு. இதை திறப்பது யார்? அப்படி திறந்து பார்ப்பதுதான் வயது முதல் வயதாவது வரை. அந்த வயதாவது என்பது எப்படி, வயது என்பது எப்படி, இதை குறிப்பிட்டு இன்று 229வது தீப ஆராதனையிலே வயது வயதாவது அப்படிங்கிறத முருகப்பெருமான் சண்முகப்பெருமான் நமக்கு எழுந்தரித்து வந்து அலங்கரித்துள்ளார். ஒவ்வொரு வாரமும் தீபாராதனை பார்த்த பின்னாடி அவங்க எழுத சொல்லி உத்தரவு, அதுக்குண்டான திருநாமம். எண்ணி பார்த்திடு, எண்ணி வந்திடு, எண்ணியது இருக்கிறது, எண்ணுகின்றது வளரும், என்ன தருவேன் என்று நீ நினைக்கிறாயோ அதை தருவேன், வருவேன், உயர்த்திடுவேன். ஓம் சரவணபவ. இந்த ஓம் சரவணபவ வரைக்கும் நீங்க வந்து இந்த வாரம் எழுதணும் அப்படிங்கிறத யார் யார் பின்பற்றீங்களோ அதெல்லாம் பின்பற்றுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. 2025 சூரசம்ஹாரம் வரைக்கும் சண்முகப் பெருமான் இந்த உத்தரவை பின்பற்றவங்களுக்கு லேசாக மழை வர்ற மாதிரி இருக்கும், லேசாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும், லேசாக கதகதங்கிற மாதிரி இருக்கும், லேசாக குளிர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்த நிலைகள் வரும். எது வந்தாலும் அவருடைய அருள் பாக்கியம் என்பது உங்களுக்கு நீங்களே உணரக்கூடிய ஒரு வருடத்துக்குண்டான வாய்ப்பை தருகிறார் அப்படிங்கிறத உள்ளார்ந்து இதை எழுதுங்க. இதில் என்கிட்ட ஃபோனில் 2-3 பேர் கேட்டாங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் எழுதணுமா? அப்படிலாம் இல்லை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவருடைய தரிசனத்தை நீங்கள் புதன்கிழமை கூட பார்க்கலாம், அவங்க வேலைப்பாடை பொறுத்து. இங்கே நடக்கிற தீபாரதனையை நீங்கள் பார்த்துட்டு விளக்கு ஏற்றலாம். எப்போ வரைக்கும் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த வாரம் திங்கட்கிழமை சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்கள் விளக்கு ஏற்றலாம். ஒரு நாள் 2 நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும், ஏதோ ஊருக்கு போயிருக்கோம், அவங்க சூழ்நிலை இல்லாமல் இருக்கும். செவ்வாய்க்கிழமை தான் ஏற்றணுங்கிறது இல்லை, ஒரு வாரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் ஏற்றலாம். ஆனால் இந்த கொடுக்கப்பட்ட வாசகத்தை ஒரு நோட்டில் எழுதுனீங்கன்னு சொன்னால் நடந்து போகிறதுக்கு சைக்கிளில் போகிறதுக்கு என்ன வித்தியாசம், சைக்கிளில் போகிறதுக்கு வாகனத்தில் டூ வீலரில் போகிறதுக்கு என்ன வித்தியாசம், டூ வீலரில் போகிறதுக்கு காரில் போகிறதுக்கு என்ன வித்தியாசம், காரில் போகிறதுக்கு ட்ரெயினில் போகிறதுக்கு என்ன வித்தியாசம், ட்ரெயினில் போகிறதுக்கும் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு என்ன வித்தியாசம்னு இந்த எழுதுனவங்களுக்கு தெரியும். ஆக்கப்பூர்வமாக உணர வர்றவங்களுக்கு அது தெளிவாகும். நன்மைகள் காத்திருக்கின்றன, கவசமோ கொடுக்கப்படுகின்றது, வசமோ இழுக்கப்படுகின்றது, வசமோ இழுக்கப்படுகின்றது, வசமாக இருக்க வேண்டும் என்று வாசனை தேடி வருகிறது வம்சங்களை வளர்க்க என்பதை பதிவு பெற்றவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். சரவண பக்தர்களே, வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று 6/12/2024 வெள்ளி அன்று வளர்புரை சஷ்டி. எப்போதும் போல நமது கந்தன் கருணை ஆலயத்தில் வழிபாடு உண்டு. அன்னதான கூடத்தில் அன்னதானம் உண்டு. இந்த மாதம் கட்டளையார நம்ம இதில் இருந்த மண்டபத்தில் இருந்தனால அந்த குழுக்களுடைய சீட்டை நாங்கள் எடுத்துட்டோம்ல. யாராவது இந்த மாதம் கட்டளையை ஏற்றுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதை பார்க்குறவங்க கேட்குறவங்க, அதாவது இது உடனே இப்போ சொல்கிறனால உங்களால் பணம் ரெடி பண்ண முடியலை, நாங்கள் விருப்பப்பட்டதை தாரோங்க அப்படின்னா, ஆனால் ஒரு கட்டளையாரம் வேணும் ஒரு மாதத்துக்கு அப்படிங்கிறது முருகப்பெருமான் அதை சொல்கிறார். நாம் இதுக்கு எவ்வளோ வச்சுருக்கோம்?
7,000 ரூபா வச்சுருக்கேன். நான் விருப்பப்பட்டு இவ்வளோ தாங்க தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க கட்டளைதாரர். இன்னைக்கு செவ்வாய், புதன், வியாழன், வியாழக்கிழமைக்குள்ள யாராவது பொறுப்பாளர் கூப்பிட்டு சொல்லுங்க. அவங்க கட்டளைதாரரை ஏற்றுக்கங்க. இந்த வருஷம் இந்த மாதம் வந்து கட்டளை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து 6 தீபம் கொடுக்கணும், ஒரு சண்முகர் படம் கொடுக்கணும், மௌன ஏடு கொடுக்கணும், அப்புறம் அந்த குடும்பத்துக்காண்டி நான் வணங்கணும், அப்புறம் திருநீர் கொடுக்கணும்னு முருகனுடைய உத்தரவு. இந்த மண்டபத்துக்கு எடுத்து போகிறதுக்கு அந்த குலுக்கல் சீட்டு மறந்துருச்சு. யாராவது விருப்பம் உள்ளவங்க உங்கள் விருப்பப்படி கொடுக்கலாம், கட்டாயம் இல்லை. ஆனால் அடுத்த மாதம் குழுக்கள் உள்ளவங்க அந்த 7,000 ரூபா கொடுக்கணும். சரவணபவம்.